அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது Suvarna keralam, சரிங்களா? Suvarna keralam SK 29வது ட்ரா பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவர்ணம் கேரளத்தோட வின்னிங் நம்பர் பூரா எழுதிக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நடந்த வின்னிங் நம்பர், அதாவது மாதத்தில் ஒரு 4 ட்ரா வரும்னா 4 ட்ராவோட வின்னிங் நம்பரையும் எழுதிக்கிறோம், சரிங்களா? இப்போ பாருங்கள், அதாவது 405, சரிங்களா? 405, 957, அடுத்தது 032, அடுத்து பார்த்திங்கன்னா 773, 677, அடுத்து பார்த்திங்கன்னா 907, அடுத்து பார்த்திங்கன்னா 274, 228, அடுத்து பார்த்திங்கன்னா 913, அடுத்தது 220, 867, 919, அடுத்தது 630, 370, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை வின்னிங் நம்பரையும் எழுதிக்கிற. கடைசியாக நடந்த வின்னிங் நம்பர் 370, 28வது ட்ராவோட வின்னிங் நம்பர் 370, இது வரைக்கும் எழுதிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் பெருக்கல் முறை யூஸ் பண்ணி, அதாவது simple method, tips method use பண்ணி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பெருக்கல் முறையில் 123, அதாவது 1 2 3 1 2 3 வரிசையாக பெருக்கல் முறை யூஸ் பண்ணி எப்படி guessing எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது இங்கே பாருங்கள், சிம்பிளான மெத்தடு தான். 405 பெருக்கல் 1 2 3, சரிங்களா? கால்குலேட் பண்ணோம்னா 498 15. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 815 நோட் பண்ணிக்கிறோம். 815. இதில் 5ஆம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 957, 5ஆம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 957 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 957 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 117, 711. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 711 நோட் பண்ணிக்கிறோம். 711. அடுத்தது 032 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 032 பெருக்கல் 1 2 3 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 396, இந்த 393 6. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 936 நோட் பண்ணிக்கிறோம். 936. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 773. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 773 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 950 79. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 0 79 நோட் பண்ணிக்கிறோம். 0 79. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 677. ஏழாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 677 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 677 பெருக்கல் 1 2 3 கால்குலேட் பண்ணோம்னா 832 71. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 271 நோட் பண்ணிக்கிறோம். 271.
ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 907. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 907 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 111 561. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 561 நோட் பண்ணிக்கிறோம். 561. அடுத்தது 274 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 337 02. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 702 நோட் பண்ணிக்கிறோம். 702. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 228. ரெண்டாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 228 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 228 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 280 44. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 44 நோட் பண்ணிக்கிறோம். 0 44. அடுத்து பார்த்தீங்கன்னா 913 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 913 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 112 299. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 299 நோட் பண்ணிக்கிறோம். 299. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 220. ரெண்டாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 220 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 220 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 270 60. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 60 நோட் பண்ணிக்கிறோம். 0 60. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 867. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 867 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 867 பெருக்கல் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா 106 641. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 641 நோட் பண்ணிக்கிறோம். 641. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 919. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 919 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 113 0 37. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 37 நோட் பண்ணிக்கிறோம். 0 37. 03 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 630. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 630 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 630 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 774 90. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 490 நோட் பண்ணிக்கிறோம். 490. இதில் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 370. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 370 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 370 பெருக்கல் 123 கால்குலேட் பண்ணோம்னா 455 10. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. நண்பா, இந்த நம்பர்ல இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணம் கேரளத்தோட கெஸ்ஸிங்கை மட்டும் நம்ம நோட் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இதுதான் 28 SK 28ஓட ரிசல்ட்டு, 29ஓட guessing. சரி, நம்ம கொடுத்துருக்குற பெருக்கல் முறை guessing. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 2 6 9 0. சரிங்களா? பி போர்டில் 1 8. சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ நாம் எப்படி கொடுத்துருக்கோம்னா 10 டு 20 வரை இருக்கிற எண்கள், 20 டு 30 வரை இருக்கிற எண்கள். சரிங்களா? அதாவது இப்போ பாருங்கள் 16 19 இதெல்லாம் 10 டு 20 வரை இருக்கிற எண்கள். அடுத்து 20 டு 30 அப்படின்னா 35, 25, 21 இந்த எண்கள். சரிங்களா? முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ட்ராவலையும் பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள் 773, 677. இந்த ஏழாம் நம்பர் டபுள்ஸில் ஏபி போர்டில் வந்திருக்கு, அப்படியே பிசி போர்டில் திரும்ப கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்து அப்படியே பாட்டு வந்தீங்கன்னா வைங்க, இதில் பாருங்கள் 228, 220 ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 919, 913 வந்த நம்பரவே தான் திரும்ப ரிட்டர்ன் வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா 630, 370 பார்த்தீங்களா? 30 திரும்ப வந்திருக்கு. பார்த்தீங்களா? கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே அப்படித்தான். அதாவது எல்லா ட்ராவலையும் சரி, இந்த ஸ்வர்ணம் கேரளம் மட்டும் இல்லாமல் எல்லா ட்ராவலையுமே இந்த கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.